எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வளர்பிறையில் இந்த சின்ன பொருளை தானமாக கொடுங்கள். கோவிலிலும் கொடுக்கலாம். குடும்பம் மங்களகரம், செல்வ வளத்துடனும் இருக்கும், வறுமையே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எந்த ஒரு தானமும் நம்மளை தலை காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பது ஒரு ஒரு பாட்டே இருக்குது. அப்போ அந்த தர்மம் நம்ம யோசிக்காமல் செய்யறது ஒரு வகை. நம்ம ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு முதியோருங்க இல்லத்துக்கு போயிட்டு நம்மளுடைய இப்போல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய பெருக்கிட்டாங்க. ஏன்னா தெரியுது தர்மம் பண்ணணும், நம்ம வந்து தான தர்மம் பண்ணாதான் நம்ம குடும்பம் நல்ல நல்ல நிலைக்கு செல்லும், நம்மளுடைய தலை அது காக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு அது தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதனாலே என்ன பண்ணுறாங்கன்னா முதியோர் இல்லத்துக்கு போகிறாங்க, அப்புறம் வந்து குழந்தைகள் காப்பகத்துக்கு போய் உணவு கொடுக்கறது, இதெல்லாம் நல்ல விஷயங்கள். உன் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று கேட்டு செய்யுங்கள். அது ஒரு பெரிய மிகப்பெரிய தர்மமாகும். நம்ம செய்யும் பொழுது அந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுதா அப்படின்னு செய்யுங்க. அதே மாதிரி நம்ம இப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு பணியாள் வராங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு பொங்கல் வருது, அப்போ என்ன பண்ணணும்? நம்மளால் போய் ஒரு தான தர்மம் பண்ண முடியலைன்னா கூட நம்ம வீட்டுக்கு வர பணியாட்கள், இல்லை நம்ம தெருவில் வர அந்த குப்பை குப்பை கழிவுகள்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அந்த பணியாட்கள் அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும், அவங்க கேட்காமையே நம்ம நம்மளால் முடிஞ்சது. நம்ம நினச்சிப்போம், உங்களுக்கு கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, உங்களுக்கு நீங்கள் ஒரு இடத்துல சம்பளம் வாங்குறீங்கல்ல, ஏன் நான் வேற உங்களுக்கு கொடுக்கணுமான்னு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு ஒரு இந்த இருபது ரூபாய் என்பது நம்மளுக்கு கம்மியான காசாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த இருபது ரூபான்றது ரெண்டு ரூபாயோ கூட போட்டு ஒரு பாக்கெட் பால் வாங்கி அன்றைக்கி பால் காய்ச்சி குடிப்பாங்க. அப்போ அந்த பால் வாங்குற, எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு குடும்ப குடும்பம் பண்ணுறவங்களுக்கோ இல்லை ஒரு குழந்தை குட்டி வச்சுன்னு கஷ்டப்படுறவங்களுக்கோ உங்களால் முடிஞ்ச பணியாட்கள் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதெல்லாம் நம்ம தேடி போய் தர்மம் பண்ணுறதை விட நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு செய்கிறதுனால மன மகிழ்ச்சி உண்டாகும், உங்களுக்கும் தக்க சமயத்தில் அவங்க உதவியாக இருப்பாங்க. சரி, இந்த ஒரு சின்ன பொருள் நான் போட்டிருக்கேனே, மங்களகரமான பொருள் அந்த பொருள். இப்போ இது மார்கழி மாதம், மார்கழி மாதத்தில் வர அமாவாசை இல்லைங்களா? இது நீங்கள் தை மாதத்துலேயும் செய்யலாம், எந்த மாதம் வேணாலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் போயிட்டு இந்த தர்மத்தை, இந்த சாரி தானத்தை, இது வந்து தர்மம் கிடையாது, இது தானம் மாதிரி நம்ம பெண்களுக்கு கொடுக்க போகிறோம். ஆண்கள் இருந்தால் கூட கொடுங்க, தவறு கிடையாது. அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் இது நீங்கள் கொடுக்கறதுனால எந்த தவறும் கிடையாது. நிறைய விஷயம் நான் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த பொருள் கொடுத்தா இந்த விஷயம் நடக்கும், இந்த பொருள் கொடுத்தா இந்த விஷயம் நடக்கும்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி அந்த மாதிரி ஒரு பொருளில் ஒரு விஷயம், முக்கியமான ஒரு பொருள் நீங்கள் கொடுக்கவே கூடாது தானமாக. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளை எக்காரணம் கொண்டு உங்கள் கையிலேருந்து கொடுக்காதீங்க. ரெண்டாவது, வீட்டில் புழங்குற தொடப்பமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் புதுசாக வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா கூட வந்த உடனே அதை தொடப்பத்துக்கு, முறத்துக்கு, இதுக்கெல்லாம் மங்களகரமான பொருள் நம்ம கையிலேருந்து போகிறத விட அவங்கக்கிட்டேருந்து வாங்கினா நல்லது தான். ஆனாலும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் நம்ம இலவசமாக கொடுக்குறதோ இலவசமாக வாங்குறதோ வேண்டாம். காசு கொடுத்துருங்க. அவங்க தொடப்பம் வாங்கிட்டு வந்து தராங்களா, அவங்களுக்கு இந்தாங்க காசுன்னு கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்களா, இல்லை அவங்க ரொம்ப எனக்கு பண்ணியிருக்காங்க, இந்த தொடப்பத்துக்கெலாம் நான் எப்படி கனெக்ட் பண்ணி காசு கேட்குறதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு பதினோரு ரூபா கொடுங்கன்னு வாங்கிக்கோங்க அந்த தொடப்பத்துக்காக. ஒரு எண்ணெய் வாங்கினா கூட எண்ணெய் வாங்கவே கூடாது. அதேமாதிரி கல்லுப்பு யாருக்கும் தானமாக கொடுக்கவே கூடாது, கோவிலை தவிர. கோவிலுக்கு கொடுக்கலாம். கோவிலில் இருக்கிற அன்னதானம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த அன்னதானத்துக்கு நம்ம கல்லுப்பு வாங்கிட்டு போய் தாராளமாக கொடுக்கலாம். அதனால் எந்த ஒரு தீங்கும் வந்துடாது. சரிங்களா? இன்னொருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, மூணாம் நாள் இப்போ மாதவிடாய் வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து மூன்றாம் நாள் எனக்கு அவ்வளவாக இருக்காதுமா, அந்த டைமில் நான் வந்து வீட்டு தெய்வத்தை குலதெய்வத்தை நான் வணங்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து குழந்தை பெற்றவராக இருந்தால், கன்னி பெண்களுக்கு மட்டும்தான் அஞ்சு நாள் கணக்கு. குழந்தை பெற்றவராக இருந்தால் தலையில் நெய்யோ இல்லை என் நல்லெண்ணெய் வச்சோ தலை குளிச்சுட்டு, உங்களுக்கு மூணாம் நாள் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, தவறே கிடையாது. எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு நீங்கள் தாராளமாக சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு எந்த பாதகமும் வராது. பிள்ளைங்கள்லாம் நல்லாவே இருப்பாங்க. அதுவும் குலதெய்வத்தை கும்பிட போகிறோம், போகி அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை கும்பிடுறவங்க நிறைய பேர் வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் அந்த மூணாம் நாள் அஞ்சாம் நாள்லாம் கணக்கு வைக்காதீங்க. குழந்தை பெறாதவங்களுக்கு தான் அஞ்சு நாள் கணக்கு. அப்போ கூட நீங்கள் எனக்கு மாதவிடாய் படாதுமா, ரொம்பலாம் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூணாம் நாளே நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு நீங்கள் தாராளமாக பூஜை விளக்கு ஏற்றி அன்றைக்கி என்ன உங்களுக்கு செய்யணுமோ செஞ்சு வச்சு கும்பிடுங்க. இல்லை உனக்கு எங்களுக்கு ஐரூவா இருக்கா, சாமி படத்தை தொடக்கூடாது நீங்கள், ஏன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும், பெண்களாக இருந்தாலே நமக்கே ஒரு மாதிரி இருக்கும்ன்ற பட்சத்தில் மட்டும் எல்லாம் செஞ்சு கொடுங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராவது பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க சாமி கும்பிடட்டும், இல்லை உங்கள் கணவர் கும்பிடட்டும், இல்லை பிள்ளைங்க கும்பிடட்டும், அந்த மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. மனசுக்கு சரின்னு படலைன்னா சொல்ல வரேன். கொஞ்சம் மஞ்சள் தண்ணி கரைச்சி தலையில் நல்லா தெளிச்சுக்கோங்க. தலை குளிச்சு முடிச்சுட்டு அவ்வளவும் நீங்கள் சுத்தமாயிடுவீங்க. இப்போ வளர்பிறையில் மட்டும் இந்த பொருளை தானமாக கொடுக்கறதுன்றது கிடையாது. நீங்கள் மற்ற நாட்களிலையும் கொடுக்கலாம். மற்ற வெள்ளிக்கிழமையில் போய் நீங்கள் இதை தானமாக கொடுத்தீங்கனாலும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைங்களோட வளர்ச்சி மிக மிக நல்லா இருக்கும். அது என்ன ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த குண்டு மஞ்சள் நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது நமக்கு பல்வேறு நன்மைகள் நடைபெறும். இந்த வெறும் மஞ்சளை ஒரே ஒரு மஞ்சளை வாங்கிட்டு போய் எப்படிம்மா கோயிலில் இருக்கிற வரவங்களுக்கு கொடுக்கலாம்? இல்லை நீங்கள் வீட்டில் யார் ஒரு அஞ்சு சுமங்கலி பெண்களோ, சுமங்கலி பெண்கள் கிடையாது, பெண்களை வர வச்சு கொடுத்தாலே ஓகே தான். அவங்க கைம்பெண்களாக இருந்தாலும் நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அந்த கைம்பெண்களை வந்து ஊருங்களில் நம்ம நம்மளுடைய தாத்தா பாட்டிகள்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, மாரியாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, அம்மன் சொல்லுவாங்க அவங்கள. ஏன்னா அவங்க தலை குளிக்கிறது நின்றுட்டுருப்பாங்க வயசானவங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம்லாம் நம்ம நம்ம வீட்டு கூட்டம் அவங்க கையில் நீங்கள் இந்த தாம்பூலத்தை கொடுத்து பாருங்கள். நிறைய பேர் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, தாம்பூலம் கொடுக்கும்போதே அந்த கைம்பெண்ணா அவங்களுக்கு ஒதுக்கிட்டு வெறும் சுமங்கலி பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அது வந்து தவறான செயல். அது செய்யாதீங்க. தயவு செய்து அவங்க மனசை நோகப்படுத்தவே படுத்தாதீங்க. உங்களுக்கு என்ன அத்த எத்தனை பெண்கள் வந்துக்கிறாங்க கணக்கு வச்சுக்கோங்க. அத்தனை பெண்களுமே அம்மன் ரூபந்தான், அத்தனை பெண்களுமே மகாலட்சுமி ரூபந்தான், எல்லார் மேலேயுமே மகாலட்சுமி அம்சம்தான். எந்த சின்ன குழந்தையா இருந்தாலும் கைம்பெண்களாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒதுக்கி வச்சுட்டு எக்காரணம், அதுக்காக தான் உங்களை கோயிலில் போய் கொடுங்கன்னு சொல்கிறேன். எப்போவுமே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒதுக்கி வைக்கிறாங்க அவங்கள. அத்தனை பேர் ஒரு பத்து பேர் பதினோரு பேர் வந்திருக்கும் போது தாம்பலம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் வெத்தலை பாக்கு மட்டும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு போய் அந்த மஞ்சளை அவங்க கொடுப்பாங்க. அவங்க அதை அதை மனசார நம்மளுக்கு நம்மளை நம்மளுக்கு இந்த புள்ள கொடுத்துருக்கே, இந்த இவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்களேன்னு அவங்க நல்லா இருக்கட்டும்னு மனசார வேண்டுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கைம்பெண்கள் எதிர்க்க வராங்க, ஐயோ இவங்க வந்துட்டாங்களா, இவங்க எதிர்க்க நம்ம கிளம்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுது செய்யாதீங்க. அவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எதிர்க்கே வணக்கமாக போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் பாருங்களேன், உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னா அவங்க வந்து நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்கன்னா என்ன நினைப்பாங்களாம், இந்த மாதிரி ஐயோ நம்ம நம்ம முகத்தில் முழிச்சிட்டு போயிருக்காங்க, அந்த பிள்ளைங்க நல்லபடியாக போய் நல்ல விஷயம்லாம் முடிச்சுட்டு அவங்க வரணும், எந்த வேலையாக போகிறாங்களோ அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சு வரணும்னு தான் அவங்க நினைப்பாங்களாம். அதனால் நீங்கள் அவங்கள எப்பவுமே ஒதுக்கி வைக்காமல், சரிம்மா வெறும் மஞ்சள் மட்டும் எப்படிம்மா அந்த கிழங்கு மஞ்சள் மட்டும் கொடுக்க, கிழங்கு மஞ்சள் இல்லைங்களா, விரலி மஞ்சள் கிடையாது, கிழங்கு மஞ்சள்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கேளுங்க. வெற்றிலை பாக்குடன் ஒரு விரலி ஒரு சாரி ஒரு கிழங்கு மஞ்சள் வச்சு ஒரே ஒரு துண்டு பூ வச்சு கொடுங்க. உங்களுக்கு நல்லது, பல அற்புதங்கள் உங்கள் வீட்டில் நிகழ ஆரம்பிக்கும். ஒரு ஒரு வாரமும் திரும்ப திரும்ப நீங்கள் போய் செய்வீங்க. ஒரு வாரம் செஞ்ச உடனே நல்ல ரிஃப்ளெக்ட் தெரியுதம்மா, நான் அடுத்த வாரம் திரும்பவும் நான் செய்கிறேன். உண்மையாக இது நம்ம ஒரு கவரில் போட்டுன்னு போய் ஒருத்தொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டும் வரலாம் கோவிலுக்கு. வீட்டில் வந்தால் வீட்டில் வராங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உங்களால் ப ஸ்வீட்டு அந்த மாதிரி எதனா ஒரு இனிப்பு கொடுக்கணும், இல்லை ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வச்சு கூட ஒரு டம்ளர் காஃபி போட்டு கொடுத்து இதை கொடுத்து பாருங்கள், அவங்க நல்லதே நடக்கும். இந்த தானம் உங்களை நல்ல ஒரு மங்களகரமான ஒரு விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும். ரெண்டாவது, அந்த செல்வ செழிப்பு என்பது நிலைத்திருக்கும். பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது, வறுமை இருக்காது. இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட்.